Lanka ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கிற விடயம் இன்றைய வாரத்திற்கான ராசி பலன் பகுதியாகும். அந்த வகையில் மேச ராசியினருக்கான பலன்களை முழுமையாக பார்க்கலாம். உள்ளத்தில் மேன்மையும் உறுதியும் கொண்டு நேர்மையாக நடக்கும் மேச ராசியினருக்கு இந்த வாரம் புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகளால் பல நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தொழில் துறையினர், வியாபாரிகள் இரவு பகல் பாராமல் உழைத்தமைக்கான நன்மைகளை பெறக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கிறது. உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வு பெறுவார்கள். ரியல் எஸ்டேட்டில் புதிய இடங்களில் கட்டுமான பணிகள் தொடங்கும். ஷேர் மார்க்கெட்டில் வேளாண் நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்கள் விளையாட்டிலும் கல்வியிலும் புதிய சாதனை செய்வர். அலைச்சல், மன உளைச்சல், தலைவலி, முதுகுவலி ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமாகும். மனைவி வழி சொந்தங்களுக்கு உதவி செய்வது, மனைவி வழி முதிய உறவினர்களிடம் ஆசி பெறுவதும் நன்மையை ஏற்படுத்தும். ரிஷபம். தைரியமாக பேசினாலும் மனதில் அதே அளவு கூச்சமுள்ள ரிஷப ராசியினருக்கு இந்த வாரம் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நண்பர்களோடு அல்லது குடும்பத்தோடு சுற்றுலா செல்வீர்கள். தொழில் துறையினர், வியாபாரிகள் தொழில் வளர்ச்சிக்கான விடயங்களை நேரம் பார்த்து நிறைவேற்றலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு அல்லது வேறு இடத்தில் பணி வாய்ப்பு கிடைக்க பெறுவார்கள். ரியல் எஸ்டேட்டில் பழைய கடன்கள் தீரும். ஷேர் மார்க்கெட்டில், ஹோட்டல் தொழிலில் நிறுவன பங்கில் லாபம் உண்டு. மாணவர்கள் கணினி, பொறியியல், தொழில்நுட்ப பயிற்சிகள் பெறுவர். தலை கிறுகிறுப்பு, மயக்கம் வருவது போல இருந்தால் தக்க மருத்துவ சிகிச்சை, இரத்த பரிசோதனை தேவை. தினமும் ஓர் இருவருக்காவது அன்னதானம் அல்லது பொருள் தானம் தருவது நன்மையை ஏற்படுத்தும். மிதுனம். வேடிக்கையான பேச்சும் சுபாவமும் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் உடைய மிதுன ராசியினருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. செல்வாக்கும் உயரும். தொழில் துறையினர், வியாபாரிகள் எதிர்பார்த்த வளர்ச்சியும் லாபமும் அடைவர். உத்தியோகஸ்தர்கள் பெருமையாக செயல்பட்டு நிர்வாகத்திடம் நல்ல பெயர் பெறுவார்கள். ரியல் எஸ்டேட்டில், அடுக்குமாடி குடியிருப்புகளிலும், ஷேர் மார்க்கெட்டில், அரசு நிறுவன பங்குகளிலும் ஆதாயம் உண்டு. மாணவர்கள் தொழில்நுட்ப போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற்று வெற்றி பெறுவார்கள். சிறிய விடயங்களுக்கு கூட மன அமைதி இழக்கும் சூழல் உருவாகும். அதனால் மன அமைதி முக்கியம். முடிந்தவரை இந்த வாரம் மௌனமாக இருப்பதும் நாக தேவதைக்கு பால் அபிஷேகம் செய்வதும் நன்மை தரும். கடகம். தனக்கு பிடித்தவர்களுடன் அன்போடும் தாராள மனதுடனும் நடந்து கொள்ளும் கடகம் ராசியினருக்கு இந்த வாரம் விலகிய உறவுகள் தேடி வரும்.
புதிய பொறுப்புகளால் மனதில் தெம்பு உருவாகும். தொழில்துறையினரும் வியாபாரிகளும் இந்த வாரம் தொழில் விருப்பத்திற்குரிய விடயங்களை செயல்படுத்துவர். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்புகள் ஏற்பட்டு வேலைப்பளு கூடும். ரியல் எஸ்டேட்டில் நாடிய நன்மைகள் வீடு வந்து சேரும். ஷேர் மார்க்கெட்டில் எரிவாயு நிறுவன பங்குகளில் ஆதாயம் உண்டு. மாணவர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்று அவர்களுக்கு துணை இருப்பர். மன உளைச்சல், உடல் சோர்வு ஏற்பட்டு ஓய்வு மருத்துவ சிகிச்சை மூலம் விலகும். வயதான பெண்கள் அரவாணிகளுக்கு அன்னதானமோ ஆடைதானமோ செய்வது நன்மை தரும். சிம்மம். பிடிவாத குணமும் இயற்கையை நேசிக்கும் தன்மையும் கொண்ட சிம்ம ராசியினர் இந்த வாரம் எதிர்கால நன்மைக்கு உரிய விடயங்களை செய்து கொள்வர். ஒரு சிலருக்கு புதிய வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். தொழில்துறையினர், வியாபாரிகள் இவ்வாறு முன்னேற்ற பாதையில் புன்னகையுடன் நடப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் பழைய சிக்கல்கள் அகன்று புதிய தெம்போடு பணிகளில் ஈடுபடுவார்கள். ரியல் எஸ்டேட் தொழில் வளர்ச்சியடையும் காலம் இது. ஷேர் மார்க்கெட்டில் தனியார் பெட்ரோலிய நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்கள் படிக்கும் இடங்களில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது அவசியம். இருமல், காய்ச்சல், தொண்டை வலி ஏற்பட்டு சிகிச்சைக்கு பிறகு அகலும். இரவு அதிகம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். கோவில் வாசலில் அமர்ந்துள்ள வறியவர்களுக்கு அன்னதானம் அளிப்பது நன்மை பல தரும். கன்னி. சமூக விடயங்களில் புத்திசாலித்தனமாகவும் நண்பர்கள் விடயங்களில் விசுவாசமாகவும் நடந்து கொள்ளும் கன்னி ராசியினருக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பணவரவு உண்டு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் பெறுவார்கள். தொழில்துறையினர், வியாபாரிகள் புதிய கூட்டாளிகள், வர்த்தக வளர்ச்சிக்கான தொடர்புகள் கிடைத்து மகிழ்வர். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் சொந்த கதைகளை பேசுவது கூடாது. ரியல் எஸ்டேட்டில் புதிய திட்டங்களுக்கு அச்சாரம் போடப்படும். ரியல் எஸ்டேட்டில் வெளிநாட்டு பங்குகளில் ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் இரவு அதிக நேரம் கண்விழித்து படிப்பதை தவிர்க்க வேண்டும். காலம் தவறி வெளியிடங்களில் உணவு உண்பதால் வயிற்றில் கோளாறு, வலி, தொண்டையில் வலி ஏற்பட்டு சிகிச்சையால் அகலும். துலாம். வேடிக்கையான பேச்சும் நேர்மறை சிந்தனையும் கொண்ட துலாம் ராசியினருக்கு இந்த வாரம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வீடு வந்து சேரும். தொழில்துறையினர், வியாபாரிகள் தொழில் விரிவாக்க பணிகளை தைரியமாக செய்யலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேறு நிறுவனத்தில் பணி கிடைத்தால் தயங்காமல் அதில் சேர்ந்து கொள்ளலாம். ஷேர் மார்க்கெட்டில் எண்ணெய், பெட்ரோல் நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. ரியல் எஸ்டேட்டில் துணிச்சலாக புதிய முதலீடுகளை செய்யலாம். அரசின் நலத்திட்டங்கள் மாணவர்களுக்கு கிடைக்கும். பல இடங்களுக்கும் பயணம் செய்வதால் உடலில் அசதி ஏற்பட்டு விலகும். வெளியிடங்களில் தண்ணீர் பருகும்போது கவனம் தேவை. அரவாணிகளுக்கு உணவும் பணமும் அளித்து ஆசி பெற நன்மை உண்டாகும். விருச்சிகம். தீர்க்கமாக சிந்திக்கும் திறனும் மற்றவர்களுடைய ரகசியங்களை கட்டிக்காக்கும் மனமும் கொண்ட விருச்சிக ராசியினருக்கு எதிர்காலம் குறித்த நம்பிக்கை ஏற்படும். குடும்ப பொருளாதாரம் மேம்படும். தொழில் துறையினர், வியாபாரிகள் கடந்த கால பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவர். உத்தியோகஸ்தர்கள் பணி சார்பான புதிய தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வார்கள். சிலர் ப்ரமோஷன் பெறுவர். ரியல் எஸ்டேட்டில் புதிய வாடிக்கையாளர்களால் லாபம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் நிதி நிறுவன பங்குகளில் ஆதாயம் ஏற்படும். மாணவர்கள் திருமண நிகழ்வுகளில் பரபரப்பாக செயல்படுவர். ஜலதோஷம், காய்ச்சல், உடல் அசதி ஏற்பட்டு ஓய்வாலும் சிகிச்சையாலும் விலகும். பழமையான சிவன் அல்லது பெருமாள் கோவிலில் மூன்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நன்மைகள் நாடி வரும். தனுசு. வெளிப்படையான மனமும் மற்றவர்கள் மீது உண்மையான அக்கறையும் கொண்ட தனுசு ராசியினர் இந்த வாரம் வீடுகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவர். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். தொழில் துறையினர், வியாபாரிகள் புதிய மாற்றங்களை துணிச்சலாக செய்யலாம். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் தொடர்பால் எதிர்கால முன்னேற்றத்துக்கான உத்தரவாதம் பெறுவார்கள். ரியல் எஸ்டேட்டில் நல்ல காலம் தொடங்கிவிட்டது. ஷேர் மார்க்கெட்டில் அரசு சார்ந்த நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்கள் செஸ், கேரம், ஷட்டில் போன்ற உள்ளரங்க விளையாட்டுகளில் வெற்றி பெறுவர். எந்த விடயத்தையும் நிதானமாக அணுகுவதாலும் நன்றாக உறங்குவதாலும் உடல்நல கோளாறுகளை நிச்சயம் தவிர்க்க முடியும். மகரம். எந்த வேலையையும் தங்கள் பாணியில் திறமையாக செய்து காரிய வெற்றி பெறும் மகர ராசியினருக்கு இவ்வாரம் புதிய நண்பர்கள் மூலம் நல்ல செய்திகள் வீடு வந்து சேரும். பொருளாதார வரவால் மன நிம்மதி கூடும். தடை தாமதங்களை சந்தித்து வந்த தொழில்துறையினர் மற்றும் வியாபாரிகள் இனிமேல் உற்சாகம் அடைவர். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாராத பணி உயர்வு, ஊதிய உயர்வை பெற்று மகிழ்வர். ரியல் எஸ்டேட்டிலும் ஷேர் மார்க்கெட்டிலும் புதிய தொடர்புகளால் பிரகாசமான வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் சுற்றுலா செல்லும் இடங்களிலும் கல்வி சம்பந்தமான விடயங்களை அறிந்து கொள்வர். பல்வலி, தொண்டை வலி, ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி ஏற்பட்டு சிகிச்சையால் குணமாகும். பொருளாதார வசதி குறைந்த மாணவ மாணவியர்களுக்கு பண உதவி செய்தால் நன்மைகள் பல நாடி வரும். கும்பம். நட்புக்கு புதிய இலக்கணம் ஏற்படுத்தும் கும்ப ராசியினர் இந்த வாரம் சமூக மதிப்பு பெற்ற மனிதர்களாக உலா வருவார்கள். குடும்பத்தில் பண வரவு அதிகரிப்பதால் பழைய கடன்கள் அடைபடும். தொழில் துறையினர், வியாபாரிகள் எதிர்பாரா செலவினங்களை சந்தித்து சமாளிப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் மற்றவர்களை நம்பாமல் அலுவலக பணிகளில் தாங்களே கவனமாக செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட்டிலும் ஷேர் மார்க்கெட்டிலும் புது தொழில் முதலீடுகளை செய்ய நல்ல நேரம் இது. மாணவர்கள் விளையாட்டுகளில் கவனம் செலுத்தும் அளவிற்கு பாடங்களிலும் அக்கறை காட்ட வேண்டும். ஒற்றை தலைவலி, கண்வலி, முதுகுவலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகும். பிள்ளையார் கோவிலில் வைத்து சிறுவர் சிறுமிகளுக்கு விளையாட்டுப் பொருள், இனிப்பு பரிசாக வழங்க நன்மை வந்து சேரும். மீனம். தனிமையை நாடி சிந்தித்துக் கொண்டிருந்தாலும் அனைவரோடும் இனிமையாக பேசும் இயல்பு கொண்ட மீன ராசியினருக்கு இந்த வாரம் தெய்வ அனுக்கிரகத்தால் தடைப்பட்ட பல காரியங்கள் நடந்தேறும். தொழில்துறையினர், வியாபாரிகள் கடன் பற்று செய்யும் தொழில் விரிவாக்க முயற்சியில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் பிறரிடம் அதிகமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும்.
ரியல் எஸ்டேட்டில் நடக்கும் பணிகளை நேரில் சென்று பார்க்கவும். ஷேர் மார்க்கெட்டில் புதிய நிறுவன பங்குகளில் ஆதாயம் ஏற்படும். மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் பல விதங்களில் உதவுவர். வெளியிடங்களில் சுகாதாரமான சூழலில் உணவு, தண்ணீர் உள்ளிட்ட பானங்களை பருகுவது அவசியம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.